இறைவனுக்கே போற்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஜோஹர். நான் அருண் பயஸ் மட்கி. இன்று செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல செய்தி. இன்று எங்கள் ஆண்டவர். இன்று எனது குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். அவர் பகலில் கிடைத்தது. இறைவனின் வேண்டுதல் இன்றைய மங்களகரமான தருணம். மா வேலகன்னி அன்னை மரியாவின் பிறந்த நாளில். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி. மேலே உள்ள உறவுகளில் ஒன்றிலிருந்து. சேர்க்க உரையாற்றும் போது கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினான்கு அன்று கடக்க வேண்டும். விஜய் பர்வ் என்ற நல்ல நாளை கொண்டாடுவோம். செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு. டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறப்பு மற்றும் இறப்பு. அன்னை தெரசாவின் நினைவு தினம் கொண்டாடப்பட்டது. மற்றும் செப்டம்பர் பதினைந்து அன்று அன்னை மேரி. ஞானஸ்நானம் பெறுவார்கள். பைபிள் முதல் பாடத்தில் கூறியது. டேனியல் புத்தகம் அத்தியாயம் பதின்மூன்று வசனம் எண் அறுபது. அப்போது சபையார் அனைவரும் உரத்த குரலில் கூச்சலிட்டு. அவரை நம்பியவர்களை காக்கும் கடவுளை போற்றினர். இரண்டாவது பைபிள் பாடத்தில் கூறியது. அஜிகிஜல் புத்தகத்தில் அத்தியாயம் ஒன்பது வசனம் எண் ஒன்று. ஆண்டவர் உரத்த குரலில் நகரைத் தண்டிக்க நியமிக்கப்பட்டவர்கள் தங்கள் கைகளில் அழிவு ஆயுதங்களுடன் நெருங்கி வருகிறார்கள் என்று நான் கேட்டேன். கடைசி பைபிள் வசனத்தில் கூறியது. பிரக்யா கிரந்த் அத்தியாயம் பதினான்கு இல் வசனம் எண் எட்டு. ஆனால் கைகளால் செய்யப்பட்ட அனைத்தும் சபிக்கப்பட்டவை சிலை மற்றும் அதைச் செய்பவர் இருவரும். அவர் அதை உருவாக்கியதால் சிலை அவர் இறந்தாலும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஓ என் தந்தையே. வேலிகன்னி அன்னையே. இன்று என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்பின் துதி அதே நிலை இன்று முதல் நிலவும். புனித வழிபாடு என்றென்றும் வழிபடும். மன்றாடு. ஆமென். இயேசு கிறிஸ்துவும் கூட.